நம்மள பல பேரு மாதவிடாய் காலத்துல வீட்டுல பூஜை ரூம்குள்ள கிச்சனுக்குள்ள நுழைய அனுமதி இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஒரு முறையாவது அம்மா கிட்ட கண்டிப்பா திட்டு வாங்கியிருப்போம். இந்து மத மரபுகளின்படி மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்கள் அந்த நேரத்துல தூய்மையற்றவர்களா பார்க்கப்படுறாங்க. இதனால மாதவிடாய் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துற ஒன்னா அமையுது. மரபுகளின்படி பெண்ணோட மாதவிடாய் காலத்தின் போது அவங்க கோவிலுக்கு உள்ளேயோ இல்ல வீட்டுக்கு உள்ளேயோ பூஜை அறையின் உள்ளேயோ செல்லறதுக்கு அனுமதி கிடையாது. வீட்டோட மற்ற உறுப்பினர்களை விட்டு தள்ளியே இருக்கணும். கூந்தலை வாரக்கூடாது, ஊறுகாவை தொடக்கூடாது, கண்மை இல்ல வேறு எந்த அழகு சாதன பொருட்களையும் தொடக்கூடாது, சமையலறைக்குள்ளார நுழையக்கூடாது, செடிகளை தொடக்கூடாது. இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த பொண்ணு ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் அந்த காலத்துல வாழணும். பழங்காலத்துல பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும் போது ஒரு இருட்டு அறையில தனிமைப்படுத்தப்படுவாங்க. அதே மாதிரி மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்கள் மாதவிடாய் காலம் முடியிற வரைக்கும் ஒரே ஒற்றை ஆடைய மட்டும்தான் அணியணும். கூந்தலை வாரக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, எளிய உணவை தான் உண்ணணும், வெறும் தரையில தான் படுக்கணும், தூய்மையான கருதப்படுற எதையுமே தொடக்கூடாது. அதனாலதான் மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்கள் வீட்டுல நடக்கிற பூஜை மற்றும் சுபகாரியங்கள்ல பங்கெடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறது இல்ல. மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்கள் தூய்மையற்றவர்கள் அப்படின்னு ஏன் இந்து மதம் சொல்லுது? இதற்கான காரணங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். மகாபாரதத்துல சதுரங்க சூதாட்டத்துல திரௌபதிய யுதிஷ்டர் இழந்த உடனேயே திரௌபதிய சபைக்கு இழுத்துட்டு வர துச்சாதனன் போனான். அப்போ திரௌபதி மாதவிலக்கு காலத்துல இருந்தா. அதனால ஒரு தனிமையான அறையில ஒரே ஒரு துணியை மட்டும் அணிஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த காலத்துல மாதவிடாய்க்கு கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நிலையில ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவது ரொம்ப பாவத்துக்குரிய செயல். இந்திரனோட வளர்ந்துட்டு வந்த அகந்தையால கோபமடைந்த அவனோட குருவான பிரகஸ்பதி சொர்க்கத்தை விட்டு வெளியேறினார். அதன் விளைவா இந்திரனோட அரியணை தாக்கி அத அசுரர்கள் கைப்பற்றினாங்க. தன்னோட தவற உணர்ந்த இந்திரன் உதவிய நாடி பிரம்மன் கிட்ட போனான். தன்னோட குருவை குளிர்விக்க அவன் பிரம்மக்கியானிக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு இந்திரன் கிட்ட பிரம்மா சொல்லிட்டாரு. அதனால பிரம்மக்கியானிக்கு பணிவிடை புரிந்திட இந்திரன் போனான். பிரம்மக்கியானி அப்படிங்கிறவன் ஒரு அரக்கனோட புதல்வன் அப்படிங்கறதால தன்னோட தியாகத்தை கடவுளுக்கு பதில் அசுரர்களுடைய புகலிடமா செலுத்தினான். இதனால கோபம் அடைந்த இந்திரன் பிரம்மக்கியானிய கொன்னுட்டான். பிரம்மக்கியானிய கொன்றதுக்கு அப்புறம்தான் இந்திரனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒண்ணு காத்துட்டு இருந்தது. பிரம்மக்கியானி அப்படிங்கிறவன் ஒரு அரக்கனோட புதல்வன் அப்படிங்கறதால தன்னோட தியாகத்தை கடவுளுக்கு பதில் அசுரர்களோட புகலிடமா செலுத்தினான். இதனால கோபமடைந்த இந்திரன் பிரம்மக்கியானிய கொன்றுட்டான்.
பிரம்மஞானிய கொன்றதால ஒரு பிராமணனை கொன்ற பழிக்கு ஆளானா இந்திரன். இந்த பாவம் அவன் எங்க போனாலும் அவனை பின்தொடர்ந்ததால அவன் ஒரு அரக்கனை மாதிரி காட்சி அளித்தான். அதனால ஒரு பூவுக்குள்ள ஒளிந்து கொண்டான் இந்திரன். விஷ்ணு பகவான வருடக்கணக்குல வணங்க தொடங்கினான். அவன் முன்னாடி தோன்றின விஷ்ணு பகவான் அவனை அசுரன் கிட்ட இருந்து விடுவித்தாரு. இருந்தாலும் அவன் தலையில அந்த பாவம் நீடிச்சுக்கிட்டே இருந்தது. தன்னோட பாவத்தை போக்கிட மரங்கள், நிலம், தண்ணீர், பெண்கள்னு எல்லா இடத்துக்கும் போய் தன்னோட பாவத்தை பிரித்து அவர்களையும் அதை பங்கு போட்டுக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்தான். அதுக்கு பிரதிபலனா ஒவ்வொருவருக்கும் வரம் அளிப்பதா அவன் சத்தியம் செய்தான். ஆனா அவன் பாவத்தோடைய கால் பங்க மரங்கள் ஏற்றுக்குச்சு. அதனால அவைகள் தங்கள் வேர்கள்ல இருந்து மீண்டும் வளரலாம் அப்படிங்கிற வரத்தை அளித்தான் இந்திரன். அடுத்து அவனோட பாவத்தோட மற்றொரு பங்க தண்ணீர் ஏற்றுக்குச்சு. அதனால அனைத்தையும் தூய்மைப்படுத்துற சக்திய தண்ணீருக்கு வரமா அளித்தான். மூன்றாவதா அவனோட பாவத்தோட ஒரு பங்க பூமி ஏற்றுக்குச்சு. அதனால உலகத்துல எந்த ஒரு தாக்குதல் ஏற்பட்டாலும் தானாவே சுலபத்துல அது ஆறிடும் அப்படிங்கிற வரத்தை பெற்றது பூமி. கடைசியா இந்திரனோட பாவத்துல பங்கு போட பெண்கள் முன் வந்தாங்க. இதுதான் மாதவிடாயில வந்து முடிந்தது. மாதவிலக்கின் போது பெண்கள் தூய்மையற்றவர்களா இருப்பாங்க. அதுக்கு பிரதிபலனா ஆண்களை விட பெண்களுக்கே அதிக பாலின இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிற வரத்தை அவர்களுக்கு இந்திரன் அளித்தான். இந்திரனோட பாவத்தை ஏற்றுக்கொண்டதால மாதம் ஒரு முறை பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும். ஒரு பிராமணனை கொன்ற பழி அவங்கள வந்து சேர்ந்தது. அதனாலதான் மாதவிலக்கு ஏற்பட்டிருக்க நேரத்துல அவங்களால கோவிலுக்குள்ள நுழைய முடியறதில்ல. ஆனா நாகரிக உலக நோக்கி நாம போய்கிட்டு இருக்கும் போது இந்த வேளையில மாதவிடாய் கட்டுப்பாடுகள் மெல்ல மறைந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற காலத்துல வேலை பார்க்கிற பெண்ணை வீட்டுல இருக்க சொல்லி உலகத்தை விட்டு அவங்கள தனிமைப்படுத்த பாக்குறது நடக்காத ஒரு காரியம்.
சார், இந்த கொஸ்டின் சிலபஸ்ல இல்ல சார்.
அப்படியா? எந்த கொஸ்டின்?
என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.